திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். Buddothpado Tamil சத்ய தர்மம் புத்தோத்பாதோ யூடியூப் சேனலில் சத்திய தர்மம் பற்றி நீங்கள் கேட்டு வந்திருக்கீங்க. சத்திய தர்மம் பகவான் புத்தர் அவர்கள் போதித்த இந்த சத்திய தர்மம் பற்றி நீங்கள் இவ்வளோ காலம் எங்களோட இந்த Buddothpado Tamil யூடியூப் சேனலில் இணைந்து கொண்டு சத்திய தர்மம் பற்றி கேட்டிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அதாவது நீங்கள் கேட்டுக்கொண்டு வந்திருக்கீங்க இவ்வளோ காலம். அப்போது உங்களுக்கு கேள்விகள் இருக்கும், உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும். அப்போ இந்த சந்தேகங்களை கேட்பதற்காக, இந்த சந்தேகங்களிலிருந்து, இந்த கேள்விகளிலிருந்து உங்களுக்கு மீள்வதற்காக வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு நாற்பத்தஞ்சுக்கு இலங்கை நேரப்படி மதியம் இரண்டு நாற்பத்தஞ்சுக்கு சூம் தர்ம கலந்துரையாடல், நேரடி சூம் தர்ம கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உங்களுக்கும் பங்கு பெற்று இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு தர்மம் பற்றின இவ்வளவு காலம் கேட்டு வந்த உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கேள்விகள் இருந்தால் இதை கேட்டு இதிலிருந்து விடையை பெற்றுக்கொண்டு மன நிம்மதியாகவும் மன மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு இங்கே இந்த சத்திய தர்மத்தினூடாக உங்களுக்கு தெளிவை பெற்றுக்கொள்ள முடிகிறது. அப்போ இந்த கலந்துரையாடலை நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம், உங்களுடைய பிரச்சனைகளை கேட்கலாம். நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும், இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் இருக்குது இன்றைக்கி. அப்போ அது நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், தவற விடாதீங்க. நீங்கள் பயப்பட தேவையில்ல, எதுக்கும் அஞ்சாதீங்க. சத்தியம் பற்றி சாமானியமாக சாதாரணமாக வந்து கதைங்க, எதுவுமே பெருசாக எடுத்துக்கொள்ளாதீங்க. நார்மலாக வந்து உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. அப்போ உங்களுக்கு தெளிவை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ சத்தியம் என்ன என்ன பகவான் புத்தர் அவர்கள் போதித்த சத்திய தர்மம் என்ன, அப்போ இதனூடாக உங்களுக்கு விடையை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ அதனால் உங்களுக்கு மன ஆறுதலையும் மன மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ அது சாந்தமான இனிமையான சுவையை உங்களுக்கு அனுபவிக்க முடியும். அப்போ இதற்காகத்தான் இந்த சூம் தர்ம கலந்துரையாடல் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு நாற்பத்தஞ்சுக்கு தொடங்குது. அப்போது உங்கள் உங்களுடைய கேள்விகள் வந்தால்தான், நீங்கள் கேள்வி கேட்டால் தான் எங்களுக்கு பதில் சொல்ல முடியும். கேள்வி கேட்கலன்னு சொன்னால் பதில் என்பது வராது. அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு கேள்விகளை கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ இதுக்கு கலந்து கொள்ள நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் சூம் லிங்க். அப்போ இந்த லிங்க்கில் நீங்கள் லிங்கை டச் பண்ணிங்கன்னா குரூப்பில் இணைஞ்சு கொண்டு எங்களோட இந்த சூம் தர்ம கலந்துரையாடலில் கலந்து கொள்ளலாம். குரூப்பில் இணைஞ்சு கொண்டு சூம் கலந்துரையாடலில் கலந்து கொள்ளலாம். அப்போ இந்த கலந்துரையாடல் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்காகவும், ஜாதி மதம் மொழி இனம் எல்லாம் கடந்து எல்லா மனிதர்களுக்காகவும் இந்த சத்திய தர்மம், சத்திய தர்மத்தினூடாக மன மகிழ்ச்சி, மன ஆறுதல், அமைதி இதெல்லாம் கிடைக்க வேண்டும். மனிதர்கள் மனதின் மாயைக்குள் அடிமையாக இருக்கிறார்கள். மனிதர்கள் மனதின் மாயைக்கு அகப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஓட்டத்திலிருந்து, மனதின் மாயிலிருந்து மீள, இந்த துன்பத்திலிருந்து மீள, மனதின் எண்ணங்களிலிருந்து மீள உங்களுக்கு இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி மாபெரும் துணையாக இருக்கும். அப்போது நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு சத்தியத்தினூடாக மன ஆறுதலை அடைய இந்த புத்தோத்பாத போதனைகள் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.